Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, germany தன் நாட்டு மக்களுக்கு எதிராக இரண்டு சட்டங்களை செனட் சபையில் நிறைவேற்றிருக்குது. இந்த சட்டம் குறித்து தான் இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க பேச போகிறோம். இதை சட்டம் என்று சொல்கிறதா அல்லது வரலாற்று துரோகம் என்று சொல்கிறதா? இந்த காணொலி இறுதியில் இது வரலாற்று துரோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு செய்வீங்க. எங்களுடைய சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். முதல்ல அந்த சட்டம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதாவது முக்கோணத்தை தலைகீழாக காட்டினா அதில் முழுக்க ரெட் கலராக இருக்குன்னு வைங்களேன். இந்த சின்னம் Palestine மக்களுடைய போராட்டம் நியாயமானது என்பதற்கான ஆதரவை வெளிக்காட்டுறதாக கடந்த காலங்களில் வந்து சமூக வலைத்தளங்களில் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஒரு விஷயத்தை யார் ஜெர்மனிக்குள்ள தன் ஆடையில், தன் கெப்பில், வாகனத்தில், சோசியல் மீடியாக்களில் அல்லது மக்கள் ஒன்று கூடுற இடங்களில் இதை பிரதிபலிக்கிற வகையில் காட்சிப்படுத்தினால் அவர் சிறை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் கைது செய்யப்பட்டு சிறை செல்லலாம், அல்லது நாடு கடத்தப்படலாம், அல்லது அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு சட்டத்தை germany அரசு நிறைவேற்றிருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே இடம்பெயர்ந்து வாழுகின்ற அரபுகள் யாராவது ஆக்கிரமிப்பு அரசை விமர்சித்து Palestine கள் ஆதரித்து ஏதாவது பேசினாலோ எழுதினாலோ அவங்க நாடு கடத்தப்படுவார்கள் என்ற ஒரு சட்டமும் நிறைவேற்றப்பட்டிருக்குது. இதில் இடதுசாரி கட்சிகள் வந்து இந்த வாக்களிப்பில் கலந்து கொள்ளலை என்ற ஒரு விஷயம் சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. இந்த ஒரு சட்டத்தை germany செஞ்சது தான் இங்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன் germany இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது அப்படின்ற ஒரு விஷயம். இதில் குறிப்பாக ஜெர்மனியில் வர்ற முஸ்லீம்கள் அல்லது ஜெர்மனிக்கு போக இருக்கிற முஸ்லீம்கள் யாராவது இந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் அங்கே ஏதாவது செஞ்சு கொண்டா இந்த சட்டத்தின் மூலம் நீங்கள் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு புரிதலை உண்டாக்குவது தான். உங்களுடைய உறவுகள் யாராவது இருந்தால் கண்டிப்பாக அவர்களுடைய இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும் என்ற ஒரு விஷயமும் இந்த காணொலியில் மூலம் நாங்கள் உங்களுக்கு சொல்கிற விஷயமா இருக்குது. சரி, ஏன் germany இதை செஞ்சிச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்குற நேரம், இங்கே germany, அரபுலகம், யூத சமூகம் அப்படின்னு ஒரு மூணு சமூகத்தினுடைய வரலாறு நாங்கள் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்குது. ஆக்கிரமிப்பு அரசு உருவானதுக்கு பின்னால் அவங்களுடைய பாஸ்போர்ட்ல வந்து எல்லா நாடுகளுக்கும் இது செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனியை தவிர என்று குறிப்பிடுவாங்க. ஜெர்மனியர்கள் அவங்க எப்போதும் இனப்படுகொலையின் தேசம் என்று தான் சொல்லுவாங்க, germany என்று சொல்ல மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வரலாறு கொஞ்சம் திரும்பி பார்த்தோமாக இருந்தால் நமக்கு தெரியும், ஹிட்லர் நாஜிகளை வச்சு இந்த யூதர்கள் என்ன பண்ணினாங்கன்றது வரலாறு இன்னும் மறக்கலை. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான யூதர்களை படுகொலை செஞ்சது வந்து இந்த நாஜி குழுக்கள் என்று சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் யூதர்கள் அழிக்கப்பட்டாங்க. ஜெர்மனியில் அந்த வாயுவை கண்டுபிடிச்சது யூதர்கள் தான். அந்த வாயு வச்சு இனப்படுகொலை நடந்து முடிஞ்சதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, வதை முகாம்கள் டிசைன் டிசைனாக வதை செய்வாங்க.
சுடுதண்ணியை ஊற்றி முடிகளை கலட்டி எடுப்பாங்க, தோள்களை உரிப்பாங்கன்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு கசப்பான விஷயங்கள் எல்லாம் வச்சுத்தான் Israel சொன்னது இனப்படுகொலையின் தேசம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பிறகு நகையும் சதையுமாக இந்த இந்த யூத சமூகமும் அந்த ஜெர்மனிய அரசும் இரண்டரை கலக்கிற ஒரு பல வாய்ப்புகள் பிறக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல மத்திய கிழக்கு நாட்டில் மிகப்பெரிய ஒரு பதட்டம். ஆனால் ரகசியமாக இந்த ஆக்கிரமிப்பு அரசுக்கு ஆயுதங்களை கொடுக்கறதுக்கான முயற்சியை germany செய்ய ஆரம்பிக்குது. இது கசிஞ்ச உடனே மிகப்பெரிய பதட்டம் மத்திய கிழக்கு நாட்டில் உருவாகிச்சு. உடனே அதை தவிர்த்து கொண்டது. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த ஆக்கிரமிப்பு அரசுக்கு ஆயுதங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரேரணை கொண்டு வந்த நேரம் எல்லா நாடுகளும் அதை எதிர்த்துச்சு. ஆனால் germany மட்டும் முன் வந்து அதை கொடுக்கத்தான் வேணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே அவங்களுடைய ஆயுத உற்பத்தியில் முப்பது சதவீதமானதுன்றது வந்து இஸ் அந்த ஆக்கிரமிப்பு அரசுக்கு கொடுக்கறதாக சொல்லப்படுது. இது america க்கு அடுத்தபடியான ஆயுதங்களை பரிமாற்றம் செய்கின்ற ஒரு கலாச்சாரத்தை இந்த germany கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ நடக்கிற இந்த சண்டையில இரண்டு விமானங்களை பல யுத்த டேங்கிகளை இலவசமாக கொடுத்திருக்குது. நீங்க அந்த அப்பாவி மக்களை கொண்டு குவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு. இதெல்லாம் எப்படி வைங்களேன், இப்ப அரபு உலகத்துக்கும் இந்த ஜெர்மனிக்குமான ரிலேஷன்ஷிப்பை பாருங்களேன், அப்ப தெரியும் இது சட்டமா வரலாற்று துரோகமா அப்படின்னது. அரபுலகம் உஸ்மானிய பேரரசு துருக்கியில இருந்து வியாபித்து இருக்குது. இந்த காலகட்டத்துல முதலாம் உலக மகாயுத்தம் ஒன்று தோணுது. அது வந்து germany இந்த சைட்லையும் பிரித்தானியா அந்த சைட்லையும் நிற்கிது. இரண்டு அணிகளாக பிரிஞ்சாச்சு. இதுல germany அனாவசியம் அதுக்குள்ள மாட்டிக்கொண்டுச்சு. ஆனா germany தீர்மானிச்சிச்சு இந்த யுத்தத்தை சரியா செஞ்சு முடிக்கணும்னு அவங்களோட தரப்புல பல பேரை சேர்க்க ஆரம்பிக்காங்க. அதே போல பிரித்தானியா அதோட பங்குக்கு பல நாடுகளை சேர்த்து கொண்டது. பிரித்தானியா சைட்ல ஐரோப்பாவோட பல நாடுகளும் germany சைட்ல ஐரோப்பாவோட பல நாடுகளும் இணையிறாங்க. யுத்தத்துக்கான கெடுபிடி எல்லாம் அமைஞ்சாச்சு. அரபுலகம் ஒரு முடிவுக்கு வராங்க, நாங்கள் germany பக்கம் நிற்போம், அவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மூணு லட்சம் துருப்புக்களோட அரபுலகம் வந்து பயணிக்கிறாங்க ஜெர்மனியை நோக்கி. அந்த யுத்தத்தில் யூதர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்கடா, பிரித்தானியா பக்கம் நிற்கணும், அந்த யுத்தத்தை சக்ஸஸாக முடிச்சுட்டா பிரித்தானியாக்கு அழுத்தம் கொடுக்கலாம் Palestine இல் வந்து குடியேறதுக்கு. திட்டங்கள்லாம் தீட்டியாச்சு. அரபுலகம் germany பக்கம் நிற்கிது. இந்த யுத்தத்தில் கிட்டத்தட்ட எல்லா துருப்புக்களும் வந்து ஒன்பது மில்லியன்ல இருந்து பன்னிரெண்டு மில்லியன் வரைக்கும் இறந்ததாக சொல்லப்படுது. சிவில் சமூகம் வந்து பதினைந்து மில்லியன்ல இருந்து இருபத்தி ரெண்டு மில்லியன் வரைக்கும் இறந்ததாக சொல்லப்படுது. அப்படி ஒரு கொடூர ஒரு சம்பவத்தை உலகம் பார்க்கல. இந்த யுத்தத்துல ஜெர்மனிக்காக அரணாக நின்றவங்க இந்த அரபுலகம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாருக்கு கடமை உள்ளவங்களா இருக்கணும் germany? யூதர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, சில யூதர்கள் ஜெர்மனியில ஜெர்மனிக்காக அந்த நாட்டில் வாழ்ந்த சில யூதர்கள் germany பக்கம் இருந்தாங்க. இவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, இந்த இராணுவ ரகசியங்கள் எல்லாமே திருடி யாருக்கும் தெரியாம பிரித்தானியா யூதர்கள்ட்ட கொடுத்தாங்க. அதெல்லாம் வச்சு கச்சிதமாக பிரித்தானியா ஜெர்மனியை தோக்கடிச்சிச்சு. இந்த துரோகத்தை செஞ்சது அரபுகள் அல்ல. திட்டங்கள் எல்லாம் களவெடுத்து முதுகுல குத்தி ஜெர்மனியை நசுக்கி இந்த யுத்தத்தில் தோக்கணுன்றதுக்காக ஒர்க் பண்ணது வந்து அங்கிருந்த யூதர்கள். ஒரு நாளும் இது அரபுகள் செய்யலை, பக்கபலமாக அரணாக நின்றாங்க. பிரித்தானியில் இருந்த யூதர்கள் எல்லாம் வசதி படைத்தவங்க எல்லாம் அரசுக்கு தேவையான செலவினங்களை பொறுப்பெடுத்தாங்க. இராணுவத்துக்கான ஆடைகள், உணவுகள் எல்லாம், மருத்துவம் எல்லாத்தையும் அவங்க செஞ்சாங்க. எல்லா காலகட்டத்திலையும் ஜெர்மனிக்கு எதிராகத்தான் யூதர்கள் செயல்பட்டாங்களே தவிர அரபுகள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுக்கு பிறகு பதினேழாம் ஆண்டாகும் பொழுது பிரித்தானிய வல்லரசாக இருந்து அரபுகளை பழிவாங்க ஆரம்பிச்சாங்க. நீங்க germany பக்கம் தானே இருந்தீங்க, உடனடியாக ஆக்கிரமிப்புக்கு அரபுலகம் உள்வாங்கப்படுது. ரெண்டு காரணம். ஒன்று, யூதர்களை குடியேற்றணும். இரண்டாவது, நீங்க germany பக்கம் நின்னீங்க இல்லையா, அதுக்காக அப்படின்னு சொல்லி அந்த பிரித்தானியா அறுநூறு ஆண்டுகள் வந்து ஹிலாபத்தோடு இருந்தவங்க சிற்றரசுகளாக பிரிக்கப்பட்டு கையகப்படுத்தியது பிரித்தானியா. இதெல்லாம் யாரால வந்தது? உங்களை ஆதரிச்சதுக்காக வந்த வினைதான். ஆனால் இன்னைக்கு நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரபுலகத்தினுடைய இன்னைக்கு Palestine ல கொல்லப்படுற குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள், இவங்களோட பாட்டன் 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 எல்லாருமே மூணு லட்சம் துருப்புக்களோட உங்களை காக்கணும்னு வந்தவங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஆயுதம் கொடுத்து அந்த ஒரு சமூகத்தை அழிக்கணும்னு நினைக்கிறது வந்து உண்மையிலே நீங்கள் உபகாரம் செய்யாட்டி பரவாயில்ல, உபத்திரவம் செய்யக்கூடாது என்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த இடத்துல நீங்கள் மனிதர்களே இல்லை அப்படின்றத எனது பார்வை. நீங்கள் ஆயுதத்தை கொடுத்தீங்க, Israel ஐ போஷிக்கிறீங்க, உங்களோட நாட்டுக்குள்ள அந்த அப்பாவி மக்களுக்காக குரல் கொடுத்தா கூட குரல் நெசுக்கணும்னு நினைக்கிறது சட்டமா இல்லை வரலாற்று துரோகமா? இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அரபுலகத்தில் பழமொழி சொல்லுவாங்க, ஜஸா உஹு ஜஸா உ சின்னிமார். அவனுக்கு கூலி கிடைச்சிருக்கு என்னன்னா சின்னிமாருக்கு கிடைச்ச ஒரு கூலி அவனுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கதையை நான் ஞாபகப்படுத்தணும். அதாவது ரோம்ல ஒரு ஆர்கிடெக்சர், பயங்கரமான கலை அம்சங்களை உள்ளடக்கின நல்ல ஒரு திறமசாலி, அவனை போல பில்டிங் கட்டுறதுக்கு யாரும் இல்லை. இப்போ ஒரு ஆட்சியாளன் கூப்பிட்டு எனக்கு ஒரு மிக பிரமாண்டமான மாளிகை கட்டணும், நீ அந்த மாளிகை உலகத்துல இதுக்கு முதல்ல இருக்கக்கூடாது, இதுக்கு புறம் தோன்றக்கூடாது, முடியுமான்னு கேட்டான். முடியும். வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. இருபது ஆண்டுகள் அந்த கட்டடத்தை அவன் வடிவமைச்சான். இப்போ ஓப்பன் செரமனி, நாட்டு மக்கள் எல்லாம் வர சொல்லியாச்சு. ஆச்சரியமா பார்த்தாங்க, அவ்வளோ கலை அம்சங்கள், கட்டிடக்கலை எல்லாமே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உடனே மன்னர் சொன்னார், நாங்கள் ரெண்டு பேசுவோமா அப்படின்னு சொல்லி அந்த ஆர்கிடெக்சரை கூட்டிகிட்டு போயிட்டு மேல் மாடியில் பற்றி கேட்டார், இதில் என்ன சிறப்பம்சம்? அவர் சொன்னார், இதில் ஒரு கல் இருக்கி, அந்த ஒரு கல்லை கலட்டினா பில்டிங் அப்படியே கீழே விழுந்துடும், சூரிய ஒளி எங்கெல்லாம் இருக்குதோ அந்த பக்கமெல்லாம் திருப்ப முடியும், இவ்வளவு அற்புதமான ஒரு கலையை உள்ளடக்கியதாக தான் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிக பிரமாண்டமாக அதை சொல்ல ஆரம்பித்தார். கேட்டார், இதுக்கு பிறகு இப்படியான ஒரு கட்டிடம் வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எளிமையாக இவர் சிரிச்சார் சபை அடக்கத்துக்காக.
சரி வராது தானே, சரி வாவே அப்படின்னு சொல்லி அப்படியே கூட்டிட்டு போய் மேல் மாடியில இருந்து இவனை தள்ளி விட்டாரு. காரணம் என்னடா, இதுக்கு பிறகு ஒரு இப்படி ஒரு கட்டிடம் வாரதாக இருந்தால் அது உன்னால் மட்டும்தான் முடியும், இதுக்கு பின்னால சரித்திரத்துல இப்படியான ஒரு கட்டிடம் வரக்கூடாது என்பதற்காக இவ்வளவு தூரம் உழைத்த ஒரு மனிதனுடைய உழைப்பையெல்லாம் மறந்து அந்த அரசர் கீழே தள்ளி விட்டாரு. கீழே ஒரு பொடி வந்து விழுந்தது. மக்கள் எல்லாம் போய் பார்த்தாங்க, சின்னிமார். அப்ப சொன்னாங்க அரசரை பார்த்து, ஜஸா உ சின்னிமார், இதுதானோ சின்னிமாருக்கு கிடைத்த கூலி இதுதானோ அப்படின்னு சொல்லி. எனவே அரபுலகத்துக்கு கிடைத்த கூலி சின்னிமாருக்கு கிடைச்ச கூலி. இந்த வரலாறெல்லாம் நீங்க மறந்துருக்கலாம், அரபுலகம் மறக்கல்ல. உப்பிட்டவரை முள்ளளவு நினை என்று சொல்லுகின்ற இந்த உலகத்துல அந்த ஆக்கிரமிப்பு அரசை விமர்சிச்சா கூட ஜெயில போடணும்னு சொல்றது வந்து சட்டமா வரலாற்று துரோகமான்றதை நேர்களே நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனவே உங்களோட உறவுகள் யாராவது அங்கிருந்தால் அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்லிருங்க. இந்த அடையாளம் தாங்கின இந்த விஷயத்தை நீங்க செஞ்சிடவானாம், சிறைவாசம் அல்லது அபராதம் அல்லது நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்ற ஒரு சட்டம். என்னதான் இருந்தாலும் அநியாயங்களை நிச்சயமாக அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. நாங்கள் ஹஸ்பி அல்லாஹு வனிமல் வக்கீல் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை தவிர எங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் எதுவும் கிடையாது. எனவே மல்ல மெஷ்குரி நாச லம் யஷ்குரில்லா, மனிதர்களுக்கு யார் நன்றி உள்ளவனாக இல்லையோ அவன் அல்லாஹுக்கும் நன்றி உள்ளவனாக இல்லை. எனவே மனிதர்களுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க முடியாதவர்கள் எல்லாம் மானுட குலமாக இருக்க முடியாது, என்னதான் வல்லரசாக இருந்தாலும் சரியே என்று கூறி மற்றொரு காணொலியில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.